ஹாய் கைஸ், நாம இன்னைக்கு என்ன மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்லி ஃபார் லவ்வோட அஞ்சாவது எபிசோடு தான் வாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ டேரெக்டாக மூவிக்குள்ளார போகலாம். ஓப்பனிங் சீன்லேயே நம்ம யாலிங் வந்து ஒரு கார்ல இருந்து இறங்குறான். நீ என்னடி இன்டர்வியூ எடுத்து பெரிய ஆளாகிறது, நான் ஒரு குவான்சி கிட்ட வந்து நல்ல ஒரு இன்டர்வியூ எடுத்து எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இறங்குறான். அப்போ வந்து குவான்சிங் வந்து அந்த ஹார்ஸ் ரைடிங் இருக்கும்ல அந்த இடத்துல தான் இருக்கிறான். இவ்வளோ போய் தானே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இன்டர்வியூ எடுக்கலாமா அப்படின்னோடனே வரீங்களா ரைடு போய்கிட்டே இது பண்ணலாம் அப்படின்னோடனே இல்லை சார் நம்ம ஒரு கப் ஆஃப் டீ குடிச்சுக்கிட்டே வந்து நம்ம இன்டர்வியூ எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அவளும் சொன்னோடனே சரி வாங்க அப்படிங்கிற மாதிரி போய் இன்டர்வியூ எடுக்கலாமா அப்படின்னோடனே எடுங்க அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்றான். கரெக்டாக இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது நம்ம குவான்சிக்கு வந்து யாரு போன் வருது. யார்தான்னு பார்த்தோன்னே நம்ம ஜின்சி தான் கால் பண்றான். நம்ம ஜியான் வந்து அங்க விட்டுட்டு போனான்ல அதனால தான் கால் பண்றான். தயவுசெய்து அங்கிள் கிட்ட சொல்லி ஏதாச்சும் கன்வின்ஸ் பண்ணு, என்னால முடியல, அவர் எனக்கு ரொம்ப ஒர்க் தராரு, உனக்கே தெரியுமல்ல நான் எவ்வளவு இண்டிபெண்டா இருந்த பொண்ணு அப்படின்னு, என்னால ஒரு திடீர்னு ஒர்க் ஆறு அப்படின்னா எப்படி, என்னால சுத்தமா முடியல, ஏதாச்சும் பண்ணு அப்படின்னு உனக்கே தெரியுமில்ல பண்ண சொன்னா வந்து அதை செய்யாம விட மாட்டான், அதனால நீ லேர்ன் பண்ணிக்க வந்து கத்துக்கோ, அதனால நீ ஒழுங்கா ஒர்க் பாரு அப்படின்னு, இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னோடனே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவ்வளவு இருந்துகிட்டு சரி நம்ம வந்து அசிஸ்டன்ட்டுக்கு ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டோடனே நம்ம ஜியான் வந்து அதை பிடிங்கி வந்து ஒழுங்கு மரியாதை நீ வேலை செய்யு, இவனுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த வேலையும் போச்சுன்னா உனக்கு வேற வழியே இல்லை, என்னோட அசிஸ்டன்ட்டுக்கு அசிஸ்டண்டா உன்னை நான் சேர்த்து விட்டுருவேன், அதனால ஒழுங்கு மரியாதையா வேலை பார்க்குற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவனும் வேற வழி இல்லாம உள்ள போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடறான். இங்க நம்ம குவான்சி கார்டு வந்து யாலிங் வந்து எல்லா கொஸ்டினையும் கேட்டு முடிச்சு கடைசியா வந்து உங்ககிட்ட ஒரு பர்சனலா ஒரு கொஸ்டின் கேட்கலாமா, கடைசியாக வந்து ஃபைனல் கொஸ்டின்லாம் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்க உங்களோட கான்டாக்ட் நம்பர் கேட்குமா கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்க போகிறான் அப்படின்னு குவான்சி மனசில் நினைக்கும் போது அதே மாதிரி இவ்வளோ அதே மாதிரி கேட்குறான். ஃபைனல் கொஸ்டினெல்லாம் இது பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், உங்கள் கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா அப்படின்னோடனே அவன் எதுவும் கண்டுக்காமல் சரி நம்ம அடுத்த மீட்டிங்கில் இது பண்ணுவான் கிடச்சா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். இவ்வளோ பெருத்த அவமானம், சரி போகிறதா இருந்தால் போடா, உன்னை எப்படி எனக்கு கரெக்ட் பண்ணுறோன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்ருக்கான். இங்கே ஜின்சி வந்து நான் வேறு வழியே இல்லாமல் உள்ளே போய் ஒர்க் பார்த்துட்ருக்கான். ஒர்க் பாப்பான்னு பார்த்தா செல்லவே நோண்டிகிட்டு இருக்காளா, ரொம்ப நேரம் போய் செல்லே நோண்டிகிட்டு இருக்காளா. உடனே பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு வந்துக்கிட்டு என்னடி இவன் செல்லவே நோண்டிகிட்டு இருக்கான், கடைசி வரைக்கும் ஒர்க் பாப்பாளா மண்டாளா அப்படின்னோடனே இவ்வளோ சொல்கிறான். அவன் என்ன சின்சியராக இது பண்ணுற மாதிரியே இருக்குது பாரு, செல்ல நோண்டி சிரிச்சிட்ருக்கா அப்படின்னோடனே இவ்வளோ பார்க்குறான். இவன் பார்க்குறான்னு தெரிஞ்சோடனே அவன் வந்து ஒரு கிஃப்ட்டு மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருப்பா. அதை வந்து சூயி கிட்ட தள்ளி விட்றான். சூயி பார்க்குறான், பார்த்துட்டு மறுபடியும் தள்ளி விட்றான். மறுபடியும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து சாரி இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே இன்டர்னாக ஜாயின் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு ஒர்க்கு தெரியாது, ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் சொல்லிக் கொடுங்க, இது என்னோடய கிஃப்ட்டை சின்ன கிஃப்டாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லித்தரான். எனக்கு கிஃப்டெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு அவன் ஜூயி தந்துட்டு இதில் வந்து நான் ரீசெண்டாக இன்டர்வியூ எடுத்த பர்சனோட வாய்ஸ் இருக்குது, இதை வச்சு வந்து இன்றைக்கி என்ன கண்டென்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணி வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவ்வளோ சரி அப்படின்னு சொல்லி போய் சிஸ்டமில் கனெக்ட் பண்ணி ப்ளூடூத்தெல்லாம் மாட்டிட்டு ரெடியாக இருக்கிறா. சரி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு பார்த்தா ஜியான் வாய்ஸு என்ன அங்கிளோட வாய்ஸாக இருக்குது. அது 2 மணி நேரத்துக்கு பேசியிருக்காங்க. நம்மக்கிட்ட 5 நிமிஷம் பேசுறதுனாவே இது பண்ணுவாங்க, இது இப்படி 2 மணி நேரம் இவரு பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வச்சு எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கா. ஆனால் அது வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்குது. இதில் எப்படி கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இவளும் யோசிச்சுட்டு எப்படி ஒரு பாதி பேஜ் ரெடி பண்ணிடுறா. ரெடி பண்ணிவிட்டு சரி அப்படிங்கிற மாதிரி இப்படி திரும்ப அவர் கரெக்டாக அங்கே ஒரு கப் அண்ட் சாஸ் கப்பில் வாட்டர் வச்சுருப்பா. அது வந்து சிஸ்டமோட கீபோர்டு மேலேயே விழுந்து எல்லாமே எரேஸ் ஆயிடுது. ஒன்று ஐயோ நான் கஷ்டப்பட்டு செஞ்சது எல்லாமே தப்பாக போச்சு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு புலம்பிட்டே இது பண்ணிகிட்டு இருப்பான். மறுபடியும் ரெக்கவர் பண்ணி பண்ணி பார்ப்பான், அது வரவே வராதான். ஒன்று ஜூயி ஜூயின்னு கூப்பிடுவான். ஜூயி வந்து திரும்பவே மாட்டான். லேப்டாப்பில் மும்பரமாக ஒர்க் பண்ணிகிட்ருப்பான். அவன் வந்து காதில் வந்து ப்ளூடூத் வச்சுருப்பா போல், அதனால தான் அவளுக்கு கேட்கல. ஆனால் இவன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறான். நம்ம கூப்பிட்டா அவள் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிறான். இவ்வளோ வேறு வழி இல்லாமல் ஒர்க் பண்ணி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 6 மணி ஆனோடனே கிளம்பிடலாம். இங்கே அசிஸ்டன்ட் வந்து ஜியான் கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி சிட்ஃபண்ட் கம்பெனியில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்ல, அவங்க வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் அவங்க அப்பா கம்பெனியில் வந்து சில மெம்பர்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபண்டு இது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. அங்கே போய் வந்து அந்த பையன்கிட்ட ஜியான் வந்து பேசுகிறான். இப்போ ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம இப்போ வந்து இன்வெஸ்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் பட் அவங்க இல்லை அப்படி இல்லை, நம்ம இதுவே வச்சு கேட்குறாங்க, அதனால நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் ஒத்துக்காதீங்க, இப்போ நம்ம பிஸ்னஸ் எப்படி இருந்தாலும் போக போக கொஞ்சம் பெட்டராக வரும், அதனால நீங்கள் இப்போ தெளிவான முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுறான். இவனும் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இதே மாதிரி தானே அந்த பொண்ணு சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பா. அந்த ஜூயி வந்து நம்ம போன எபிசோடில் இவனை இன்டர்வியூ எடுத்திருப்பான் பார்த்தியா, அப்போ இதே டைலாக் தான் சொல்லியிருப்பான். இவன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நான் இருந்துக்கிட்டு கொஞ்சம் யோசிக்கணும், இப்போதைக்கு நான் வந்து இந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவான். இவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். ஜியானுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், இவனுக்கும் கொஞ்சம் அப்போ தான் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறான் இவன். இங்கே ஜூயி மட்டும்தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். எல்லாருமே வந்து ஒர்க் முடிச்சுட்டு கிளம்பிட்டு போயிட்டாங்க. நம்ம ஜூயும் கடைசியாக முடிக்க வேண்டியதை முடித்து சீஃபுக்கு அனுப்பி வைக்கிறான். சீஃபும் வந்து பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், நான் இது வந்து ஜியானுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ இது பண்ணிகிட்ருக்கான். இவனும் ஹாப்பியாக இது பண்ணுறான். நம்மக்கிட்ட அவரோட வீசாட் ஐடி இல்லையே, இது இருந்தால் நம்மளே வந்து அவருக்கு டேரெக்டாக கேட்டிருந்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவளும் யோசிச்சுட்டு நின்றுட்டுருக்கான். நம்ம சின்சி வந்து டேரெக்டாக வந்து அவங்க கிராண்ட்பா வீட்டுக்கு வாங்கியிருக்கா. நம்ம ஜியானோட அப்பா வீட்டுக்கு போயிட்டா. போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கான். அங்கிள் உங்களுக்கே தெரியுமில்ல, கிராண்ட்பா உங்களுக்கே தெரியுமில்ல, சாரி அங்கிள்கிட்ட, கிராண்ட்பா உங்களுக்கே தெரியுமில்ல, அங்கிள் வந்து எனக்கு வந்து அதிகமாக ஒர்க்கு தராங்க, என்னால் முடியல, இப்போ வேறு ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனியில் வேறு என்னை வேறு ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க, அங்கே வந்து என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ கரெக்டாக நம்ம ஜியானும் வந்துடுறான். வந்தோடனே அவங்க அப்பா இருந்துட்டு சாப்பிட்டா நீயும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவளை வேலைக்கு தாட்டி விட்ருக்குறியாம்மா அப்படின்னோடனே, ஆமாப்பா இவ்வளோ எத்தனை நாள் தான் வீட்லேயே இருப்பா, கொஞ்சம் போய் ஒர்க் பண்ணட்டும், அப்போ தான் இவளுக்கு பொறுப்பெல்லாம் வரும் அப்படின்னோடனே, இவ்வளோ யாரும்மா உனக்கு ஒர்க் தரா அதிகமாக, உனக்கு யார் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னோடனே, இவ்வளோ வந்து ஜூயி அப்படிங்கிறவ தான் எனக்கு மேனேஜர், அவங்க தான் தர்றாங்க அப்படின்னோடனே நம்ம ஹீரோ ஒன்று நினச்சி பார்க்குறா, ஜின் ஜூயியா அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னோடனே, அவங்க நல்லவங்க, அவங்களுக்கு நிறையா வந்து தெரிஞ்சிருக்கு, அவங்ககிட்ட இருந்து நீ நிறைய கற்றுக்கப்பாரு அப்படின்னோடனே சொல்லிகிட்டு இருக்கான். உடனே வந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட கற்றுக்க பார்க்குறதா, அவங்க நான் என்ன சொன்னாலே அவங்க காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து நான் என்ன கற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் கடைசியாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இவ போயிடுறான். ஆனால் நம்ம ஜியானோட அப்பா வந்து விட்ட மாதிரி இல்லை, இது வந்து உங்கள் கம்பெனி பார்க்குறப்பா, நான் வேண்டான்னு சொல்ல, நம்ம கம்பெனியும் கொஞ்சம் பாரு, அங்கேருந்து வர ஷேர் ஹோல்டர்லாம் கொஞ்சம் இது பண்ணாத, இன்சல்ட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. சரிப்பா விடுங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜியானும் அசால்ட்டாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். நம்ம சீஃப் வந்து ஜியானுக்கு அனுப்பி வச்சிருக்காருல்ல, அதையெல்லாம் வந்து நான் பாப்பா பேசாத பாப்பா, நம்ம சீஃப் வந்து ஜியானுக்கு வந்து மெயில் பண்ணி வச்சுருப்பாங்களா, அதை வந்து நைட்டில் வந்து செக் பண்ணி பார்த்துட்ருக்கான். செக் பண்ணி பார்த்துட்டு அது வந்து சரியில்லை, மறுபடியும் வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவ ரிப்ளை பண்ணிடுறான். இதே அப்புறம் நெக்ஸ்ட் நாள் வந்து ஃபினான்ஷியல் கம்பெனியில் தான் காமிக்கிறாங்க. சீஃப் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யாழிங் வந்து நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான், இன்டர்வியூ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டா அதை வந்து இந்த வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஜூயின் உனக்கு என்ன ஆச்சு, நீ உனக்கே இன்னும் வந்து ஜியான் கட்டுற வந்து இன்டர்வியூ இதாகலை, அதையே தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறோடனே இந்த நெக்ஸ்ட் வீக் வந்து ரெடி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காளா. உடனே இருந்துக்கிட்டு உன்னோடது வந்து எப்படியும் இந்த வீக் ரெடி ஆகாது, குவாஞ்சி தந்திருக்க இன்டர்வியூ வந்து இந்த வீக் வச்சுக்கலாம், நெக்ஸ்ட் வீக் உன்னோடது வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுறா, எல்லாத்தையும் தாட்டி விட்றான். உடனே இருந்துக்கிட்டு இந்த யாழிங் பொண்ணு போகிற போக்கில் வந்து கிண்டல் பண்ணிட்டு போகிறான். பார்த்து ஜூயி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க, பாருங்கள் ஒர்க் பண்ணி கண்ணெல்லாம் வந்து கருவளையமாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். உடனே இருந்துக்கிட்டு நம்ம சீஃப் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா. எல்லோரும் போயிடுறாங்க. உனக்கு ஜியானுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா, ஏன் வந்து இந்த மாதிரி அவர் இது பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னோடனே, எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட அவர் வீச்சாட் ஐடி கூட இல்லை, நான் எப்படி கேட்க முடியும் அப்படின்னோடனே, இது முதலே சொல்லியிருக்கலாம்ல, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளு அப்படிங்கிற மாதிரி அவர் வீச்சாட் ஐடி தந்துடுறாங்க சீஃபோ. இவ்வளோ வாங்கிட்டு போயிடுற. நம்ம ஜியான் வந்து ப்ரொஃபஸர் யோ வந்து எங்கே இருக்கீங்க, உங்களோட கரண்ட் அட்ரஸ் சொல்லுங்கள், நான் உங்களை வந்து மீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ப்ரொஃபஸர் you பார்க்க போயிடுறான். ப்ரொஃபஸர் you வந்து ஒரு அந்த கில் செக்ஷன்லாம் ஏறிட்டு இருப்பாங்க பார்த்தியா மேலே, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதை வந்து ஏறி இது பண்ணிகிட்ருக்கான். உடனே நம்ம ஜியானும் வந்து இது பண்ணிடுறான், ஜாயின் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் ஏறி முடிச்சுட்டு இறங்கிட்டு இந்த மாதிரி இவனோட ப்ராப்ளத்துலாம் சொல்கிறான். சொன்னோன்னே ப்ரொஃபஸர் யூவும் ஒரு நல்ல ஐடியாவாக தர்றாங்க. இவனும் சரிங்கிற மாதிரி கேட்டு வச்சுக்கிறான் அந்த சிப்பன் கம்பெனியில் இதை பற்றி தான். அதனால் இவனும் கேட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ப்ரொஃபஸர் you கிட்ட வந்து இவன் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் வந்து மறுபடியும் வந்து நம்ம ஜூயி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். ஜியான் வந்து என்ன ரிப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஜிஜி வந்து காக்குறான், அங்கிளுக்கு நிஜமாலுமே என் மேலே கொஞ்ச நேரம் பாசம் இருந்துச்சு அப்படின்னா இவன் இதை வந்து மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணி விட்டாரணும் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ புலம்பிகிட்டு இருக்கான். அவன் நினச்ச மாதிரி அவன் வந்து மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணி விட்டார்னான், சாரி ஜூயி அப்படிங்கிற மாதிரி போட்டு இவளுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. என்னதான் மிஸ்டேக்கு, இவன் எதுக்கு ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுட்ருக்கான். இவ்வளோ எஸ்எம்எஸ் பண்ணிகிட்ருக்கானா. உடனே இருந்துக்கிட்டு அதுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக கால் பண்ணுறேன், இந்த மாதிரி அவர் ஃபோன் சைலண்ட் இருக்குது, ஃபோன் எங்கிட்ட இருக்கா, அவர் வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இந்த மாதிரி ஜியான் வந்தோடனே இந்த மாதிரி பர்சனல் மேட்டரெல்லாம் ஒர்க் பிளேஸில் வந்து நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து சொல்லிடுறான்னா, பர்சனல் மேட்டரில் ஒர்க் பிளேஸில் பேச மாட்டாராம், அப்போ பர்சனல் இல்லாத மேட்ருனா என்னோடய தோடு இருக்குல்ல, அதை வச்சு நான் அவர்கிட்ட பேசலாம்ல அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ கால்குலேட் பண்ணிவிட்டு உடனே எந்திரிச்சு போகிறான். இன்றைக்கி நம்மளை இப்போ அவனை பார்க்காம இன்டர்வியூ இது வாங்காமல் விடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் அவள் அப்படியே நடந்து போகிறதுல இந்த எபிசோட் முடியுது. எப்படி இருந்துச்சு இந்த எபிசோடு? எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட்? நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கு கைஸ். சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்பவே கம்மியாகிட்டே வருது, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.